திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தர செய்த நால்வர் பொற்றாழியமும் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருவாசகம் என்னும் தேனை கொடுத்த மாணிக்க வாசகருடைய
எட்டாம் திருமுறை அருளிச் செய்த எட்டாம் திருமுறை
8ஆம் திருமுறையாக மலரும் கோயில் மூத்த பதிகம் 21 கோயில் மூத்த பதிகம் தில்லையில் அருளியது.
திருவாசகத்தில் 21
இது அருசீர் ஆசிரிய விருத்தம்.
அனாதியாகிய சர்க்கரை.
அருமையான ஒவ்வொரு பாடல்களும் அப்படி தேனில் பலாச்சொலைய தேனே இனிப்பு, பலாச்சொலைய வேற நினச்சி நம்மளுக்கு கொடுக்குறாரு. அப்படி இருக்கும் ஒவ்வொரு பாடலும் கேட்டு அனைவரும் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி அப்படிலாம் என்னன்னா எனக்கு தெரியாதுன்னு சொல்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்த தொண்டு வந்து சேரணும். நீங்கள்லாம் பார்த்து மகிழ்ச்சி அடையணும். இந்த பிறவி கடலை நாம் நீந்தி கரையேறாமல் இறைவன் நம்மளை வந்து போட்டில் கூட்டிகிட்டு போவார். சிவபெருமானை நம்ம நினச்சோம்னா அவர் தோணி அப்புறம் இல்லையா, அம்மாவை தோணியில் இட்டுன்னு வருவார். நாம் நீந்த வேண்டிய கஷ்டம் இல்லை, அவர் நம்மளை கூட்டிகிட்டு போவார். ஆகையினால் திருவாசகத்தை விடாமல் கேளுங்க, படிங்க. உங்களுக்கு வாழுங்காலத்துக்கும் போகுங்காலத்துக்கும் உறுதுணை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியே நடுவுள் இருவீரும் இருப்பது ஆனால் அடியேன் உன். எவ்வளோ அழகாக பார்த்தீங்களா? உடையாள் உந்தன் நடுவு இருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பது ஆனால் அடியேன் உன். ரெண்டு பேருக்கும் நடுவில் அப்படி இருக்கணும்னு மாணிக்கவாசகர் அருமையாக பாடியிருக்கார். அம்மாவுக்கு பக்கத்தில் அப்பா, அப்பாவுக்கு பக்கத்தில் அம்மா, அம்மா அப்பா நடுவில் நான் அப்படின்னு அப்படி ஒரு திருவாசகத்தை கொடுத்துருக்காரு. இதை இறைவனே கைப்பட எழுதுனது எப்படி இருக்கும்?
உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பது ஆனால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து எம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே முன்னின்று ஆண்டாய் எனை முன்னம் யானும் அதுவே முயல் உற்று பின்னின்று ஏவல் செய்கின்றேன் பிற்பட்டு ஒழிந்தேன் பெம்மானே என்கின்று அருளி வர நின்று போந்திடு என்ன விடில் அடியார் உன்னின்று இவனார் என்னாரோ பொன்னம்பல கூத்துகந்தானே. உகந்தானே அன்பு உடைய அடிமைக்கும் உருகா உள்ளத்து உணர்விலியேன் சகந்தான் அறிய முறையிட்டால் தக்க ஆறு அன்றென்னாரோ மகந்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்த்தாய் அடியேற்குன் முகந்தான் தாராவிடில் முடிவேன் பொன்னம்பலத்து எம் முழு முதலே. முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் எந்தனக்கும் வழி முதலே நின் பழ அடியார் திரள்வான் குழுமி கெழு முதலே அருள் தந்து இருக்க இறங்கும் கொள்ளோ என்று அழும் அதுவே அன்றி மற்ற என் செய்கேன் பொன்னம்பலத்து அரசே.
அரை.
அரசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்று உன் அருள் நோக்கி இறை தேர் கொக்கு ஒத்து இரவு பகல் ஏசற்று இருந்தேன் வேசற்றேன் கரை சேரடியார் களிச்சிறப்ப காட்சி கொடுத்து உன் அடியேன் பால் பிறை சேர்பாலின் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ ஏசா நிற்பார் என்னை உனக்கு அடியேன் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பார் யான்தானும் பேணா நிற்பேன் நின் அருளே. தேசா நேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் எந்தாய் இனிதான் இறங்காயே.
இறங்குக
இறங்கும் நமக்கு நம் அம்பல கூத்தன் என்று என்று ஏமாந்திருப்பேனை அருங்க பனை கற்பித்தாண்டாய் ஆழ்வார் இழி மாடு ஆவேனோ.
அரங்க
நெருங்கும் அடியார் கலும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வர எங்கள் வாழ்வே வா என்று அருளாயே.
அடியார்களுக்கு அடியார்களுக்கு
அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆர் இங்கே பொருளாய் என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா மருளார் மனத்தோடு உனை பிரிந்து வருந்துவேனை வா என்று உன் தெருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனால் சிரியாரோ.
சிரிப்பார்
சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு உன் வார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறு இருந்து உன் திருநாமம் தரிப்பார் பொன்னம்பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பு ஆய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனிதான்
நல்காயே.
நல்காயே. நல்காதொழியான் நமக்கு என்றும் உன் நாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தா வாய்க்குழற வணங்கா மனத்தால் நினைத்துருகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம்பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளா என்னை உடையானே.
உயிர்க்கிறங்கி அருளாய்
ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே.
உயிர்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.
எவ்வளோ ஒரு அவருடைய வருத்தத்தை எப்படி வெளியிட்டிருக்கார் பார்த்தீங்களா? என்ன உன்னையே நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், என்னையெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் நம்மளுடைய இப்போ நம்மளுடைய மன உளைச்சலே இதுதான். விடாது உன்னையே பூசணை செய்துக்கிட்டு இருக்கிறேன். அவங்களாம் நான் இப்படி அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தா என்ன நினைப்பாங்க? ஏன் விடாமல் கோயிலுக்கு போகிறா, என்னமோ லட்சணம் இப்படி கிடக்குறா அப்படின்வாங்க. அருளாது ஒழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆர் இங்கு. எப்பா நீ பாட்டுக்கு நீ என் மேலே கருணை புரியாமல் இருந்தா, அருள் பாலிக்காமல் இருந்தா என்னை பயப்படாதப்பான்னு சொல்கிறவங்க யார்?
யாரு?
என்னுடைய மன வேதனையும் என்னுடைய ஆதாங்கமும் அப்படி இருக்குதுப்பா. பொருளா என்னை புகுந்து ஆண்ட பொன்னே, சும்மா இருந்த என்னை நீங்கள் தான் வான்னு கூப்பிட்டு எனக்கு அருள் பாலிச்சிங்க. பொன்னம்பல கூத்தா மருள் ஆர் மனத்தோடு உன்னை பிரிந்து வருந்துவேனை. உன்னை பிரிஞ்சு நான் வருந்துற வருத்தம் அவ்வளோ வருத்தம்.
என்று
வா என்று உன் தெருளார் கூட்டம் காட்டேயே. எல்லாரும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், என்னை வந்து கூட்டின்னு போயேன். செத்தே போனால் இப்படியே நான் அழுது கடந்து நான் செத்தேன்னா, இந்த தெய்வத்தை நினச்சினேந்து இப்படி கடந்து இப்படி தெருவில் கடந்து செத்துட்டான்னு யாருன்னா சொன்னாங்கன்னா
சிறியாரு
சிரிப்பாங்களே, சிரிக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறார்.
செத்து போனவங்க.
சிரிப்பாங்களே, அடுத்த வரியில் சொல்கிறார். சிரிப்பார், கழிப்பார், தேனிப்பார், அதுதான்ப்பா எதிர்பார்க்குறாங்க. உண்மையிலுமே அப்படிதான். தெய்வத்தை நினச்சிக்கின்னு போகிறவங்க வரவங்கெல்லாம் பார்க்குறது, சிரிக்கிறது, ஏதாவது அவங்களுக்கு கஷ்டம் வந்துடுச்சுன்னா பார்த்து சிரிப்பாங்க. ஆனால் அது தெரியாது. கடவுள் சோதிப்பார், நம்மளை கைவிட மாட்டார். அவருக்கு வேறு வேலை இல்லையா சோதிப்பாருன்னா, நம்மளுடைய கஷ்டங்கள், நம்மளுடைய பண்ண கர்மாக்கள் ஒவ்வொன்றும் எல்லாமே வினையை ஊட்டுறதும் அவன்தான், வினையை அறுக்கிறதும் அவன்தான். அதையெல்லாம் கொடுத்து தான் எடுத்து நம்மளை அருள்பாலிப்பார். சிரிப்பார், களிப்பார், தேனிப்பார், திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார், கேட்பார், மெச்சுவார். எல்லாரும் ஓதின்னு தாண்டா இப்படி பண்ணுறான். வெவ்வேறு இருந்து உன் திருநாமம் தரிப்பார், பொன்னம்பலத்து ஆடும் தலைவா என்பார். அவர் முன்னே அவங்களாம் போலிக்குனாலும் சாமியை கும்பிட்ற மாதிரி நடிப்பாங்க. ஆனால் அவங்க முன்னாடி என்னை அழ வச்சிடாதப்பா.
நெருப்பு நாயே
நரிப்பு ஆய் நாயேன் இருப்பேனோ, இப்படிலாம் அவங்க பேசுறதை கேட்டு நான் இருப்பனோ, என்னால் முடியலையே.
நம்பி
நம்பி இனித்தான் நல்காயே.
உன்னுடைய பாதத்தில் ஒப்படைச்சிட்டேன் எல்லாத்தையும், என்னை வந்து ஆட்கொள்ளுங்க. நல்காது ஒழியான் நமக்கு, எப்பவும் நம்மளுக்கு துணை செய்ய காத்துட்டு, நல்காது ஒழியான் நமக்கு என்று உன் நாமம் பிதற்றி, என்னை கைவிட மாட்டேன்றதை நம்பி தான் நான் எந்நேரமும் உன்னுடைய திருநாமத்தையே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
என் உன் நாமம்
நயனம் நாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தா வாய்க்குழறா.
நீர்
இந்த மாதிரிலாம் இப்போ பேசும்போதும் இந்த ஒரு சுகர்னு ஒன்று வந்துடுது, அது பேசும்போதும் பாடும்போதும் வாய் குளறும். சொல்கிறார் பாருங்க, அவர் எதெல்லாம் சொல்லியிருக்காருன்னா அதெல்லாம் இப்போ நம்மளுக்கு வருது. வாய் குழறா வணங்கா மனத்தால் நினைந்து உருகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம்பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கு இறங்கி அருளாய் என்னை உடையானே அப்பனே. இப்படிலாம் யாரெல்லாம் உருகி நிற்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீ அருள்பாலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானண்ட சொல்கிறாரு. அவருக்காகவும் பாடி நம்மளுக்காகவும் சொல்லியிருக்கார். பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம்பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கு இறங்கி அருளாய் என்னை உடையானே அப்படின்னுட்டு அருமையாக பாடலில் இந்த 10 பாடல்களுமே எப்படி விவரிக்கிறதுன்னு தெரியாது.
திருச்சிற்றம்பலம்.
எல்லாம் அவ்வளோ ஒரு தேன் சொட்ட சொட்ட எழுதியிருக்கிறதுனால தான் படிக்க படிக்க நாவில் தேன் ஊறுது. அப்படி எழுத்துலேயும் தேன், பாடும்போதும் தேன், அதை ருசிக்கும் போதும் தேன், அப்படி தேனே திருவாசகமாக கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் பாடுங்க. பாட பாட நம்ம மனசு அப்படியே அப்படியே கரைச்சிடும். இது ஒவ்வொரு முறையும் சொல்கிறது.
தேனாக தேனாக.
இதுதான் கைலாய சாவி. கைலாயத்துக்கு எப்படி நம்ம போகிறதுன்ற வழி தெரியாமல் நம்ம சொல்லுவாங்க, 7 காதம் தூரம் போகணும், அப்படி போகணும், இப்படி போகணும், நம்மளுக்கு தெரியாது. பார்த்தவங்க போனவங்க யாருன்னா வந்து சொல்லிக்கிறாங்களா? கிடையாது. அப்படி இருக்கிற நமக்கு என்ன துணை? நமக்கே தெரியாத இறைவன் ஒருத்தன் இருக்கிறான்னு நம்புகிறோம் இல்லையா, அவன் தான் இவன். அந்த சிவபெருமானை பிடிச்சிக்கிட்டோம்னா, இந்த திருவாசகத்தையும் பாடிட்டோம்னா, இந்த உடம்புன்ற சட்டையை அவுத்து போட்டு இந்த ஆன்மா போகும்போது இந்த ஆன்மா எதையும் மறக்காது. இந்த திருவாசகத்தை பாடிக்கிட்டே போனால் வழியும் தெரியும். திருவாசகத்தை பாடின இந்த ஆன்மாவுக்கு கைலாய வாயில் கதவு தானாக திறக்கும். சிவனுடைய திருவருள் நம்மளுக்கு கிடைக்கும். ஓம் நமச்சிவாய்.
திருச்சிற்றம்பலம்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.